உரிமையாளர் கொங்கன் கோனார் அவரது அப்பு காலை.
Okay, time start now.
அந்த காலை அடக்குவதற்கு நல்லிச்சாமி அரவிந்தன் குழு வீரர்கள் கடுமையாக போராடிக் கொண்டிருக்கிறார்கள். மதுரை மாவட்டம் சேரும் சிறுவழி நாடு மேலூர் ஒன்றியம் வஞ்சிநகர் ஊராட்சிக்கு உட்பட்ட தோட்டாம்பட்டி கிராம பொதுமக்கள் மணப்பட்டி வன்னிராஜா மாடுபிடி வீரர்கள் சார்பாக ஐந்தாம் ஆண்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமாடு திருவிழாவிலே தற்சமயம் களம் கண்டுள்ள காலை காளையார்கள் ஒன்றியத்தினுடைய துணை பெரும் தலைவர் மேப்பல் ராஜா அவர்கள் சார்பாக மானாமதுரை சேர்ந்த ஸ்ரீ வாரி கன்ஸ்ட்ரக்ஷன் உரிமையாளர் கொங்கன் கோனார் அவரது அப்பு காலை.
அந்த காலை எதிர்கொள்வதற்காக நான் நல்லிசாமி அரவிந்தன் பொன்னம்மா குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இதற்கு அடுத்தபடியாக களங்காண காத்துக் கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் பூமங்கலப்பட்டி சேர்ந்த டீ கடை ராதாகிருஷ்ணன் அவரது காலை.
அந்த
அந்த காலை அடப்பதற்கு நாமினி போட்டு வீரர்கள் தங்களை தயார்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார்கள். தற்சமயம் களமிறக்கப்பட்டுள்ள காலை காளையார்கள் ஒன்றியத்துடைய துணை பெரும் தலைவர் மேப்பல் ராஜா அவர்கள் சார்பாக மானாமதுரை சேர்ந்த வாரி கன்ஸ்ட்ரக்ஷன் உரிமையாளர் கொங்கையா கோனார் அவரது காலை.
அந்த காலை அடக்கம் ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் நல்லிசாமி அரவிந்தன் பொன்னழகி அம்மன் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக தமிழ்நாடு வடமாடு நலச்சங்கத்தினுடைய மாநில செயலாளர் திரு ரெட் மோகன் அவர்கள் சார்பாக ஐநூத்தி ஒன்று, அரிட்டாபட்டியை சேர்ந்த வடமஞ்சுவிரட்டினுடைய புகழ் திரு காட்டுராஜா தினேஷ் அவர்கள் சார்பாக ஐநூத்தி ஒன்று வழங்கி சிறப்பிக்க உள்ளார்கள். இந்த மாபெரும் வடமாடு திருவிழாவிற்கு அழைப்பு என்று சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற வாடிவாசலினுடைய தொகுப்பாளர் அண்ணன் நத்தம் திரு சரவணன் அவர்கள் விழா கமிட்டியாளர் சார்பாக வருக வருக என்று அன்போடு அழைக்கப்படுகிறார்கள். மேலும் இந்த மாட்டிற்கு பாரதிய ஜனதா கட்சியினுடைய கிழக்கு மாவட்டத்தினுடைய தலைவர் திரு ராசசிம்மன் அவர்கள் சார்பாக ஐநூத்தி ஒன்று வழங்கி சிறப்பிக்க உள்ளார். எக்கச்சக்கமான சிறப்பு பரிசுகள் வந்து குவிந்த வண்ணமான இந்த மாபெரும் வடமாடு திருவிழாவுக்கு அழைப்புகளை சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற வாடிவாசல் தொகுப்பாளர் திரு நத்தம் சரவணன் அவர்களை விழா கமிட்டியாளர் சார்பாக வருக வருக என்று அன்போடு அழைக்கப்படுகிறார்கள். தற்சமயம் மிக சிறப்பான முறையில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமாடு திருவிழாவிலே களமிறக்கப்பட்டுள்ள காலை அழைப்பை ஏற்று சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற வாடிவாசல் பொறுப்பாளர் சரவணன் அவர்களுக்கு கிராமத்தின் சார்பாகவும் இளைஞர்கள் சார்பாகவும் பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கப்படுகிறது. தற்சமயம் மிக சிறப்பான முறையில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமாடு திருவிழாவிலே தற்சமயம் களமிறக்கப்பட்டுள்ள காலை மேப்பல் ராஜா அவர்கள் சார்பாக மானாமதுரை ஸ்ரீ வாரி கன்ஸ்ட்ரக்ஷன் உரிமையாளர் கொங்கையா கோளார் அவரது அப்பு காலை.
அந்த காலை அடக்குவோம் ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் நல்லுசாமி அரவிந்தன் பொன்னழகி அம்மன் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இதற்கு அடுத்தபடியாக பூமங்கலப்பட்டி சின்ன டீக்கடை ராதாகிருஷ்ணன் அவரது காலை.
அந்த காலை எதிர்கொள்வதற்காக நாவில்பட்டி நேதாஜி புரட்சிப்படை வீரர்கள்.
தாங்களை தயார்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார்கள்.
சீட்டியடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காளையா, சிறப்புமிக்க ஒன்பது வீரர்களா?
மதுரை மாவட்டம் சேரும் திருவடி நாடு மேலூர் ஒன்றியம் வஞ்சிநகரம் ஊராட்சிக்கு உட்பட்ட தேத்தாம்பட்டி கிராம பொதுமக்கள் மற்றும் மணப்பட்டியைச் சேர்ந்த பன்னீராஜா மாடுபிடி குழு வீரர்கள் சார்பாக ஐந்தாம் ஆண்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமாடு திருவிழாவிலே தற்சமயம் மிக சிறப்பான முறையிலே வலம் வந்து கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் காளையார்கோவில் ஒன்றியத்துடைய துணை பெருந்தலைவர் மேப்பல் ராஜா அவர்கள் சார்பாக மானாமதுரை சேர்ந்த வாரி கன்ஸ்ட்ரக்ஷன் உரிமையாளர் கொங்கையா கோளார் அவர்கள் அப்பு காலை.
அந்த காலை அடக்குவோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் நல்லுசாமி அரவிந்தன் பொன்னழகி அம்மன் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா, சிறப்புமிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க ஒன்பது நண்பர்களா?
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக தேத்தாம்பட்டியை சேர்ந்த சர
காலை களமிறக்கப்பட்டு ஐந்து நிமிடங்கள் நிறைவடைந்து விட்டது.
தேத்தாம்பட்டியை சேர்ந்த சரவணன் அவர்கள் சார்பாக ஐநூத்தி ஒன்று வழங்கி சிறப்பிக்க உள்ளார்.
மாடுபிடி வீரர்களை மாட்டின் உரிமையாளர் காலை களமிறக்கப்பட்டு ஐந்து நிமிடங்கள் நிறைவடைந்து விட்டது.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக கீழத்தப்பம்பட்டியை சேர்ந்த மூக்கன் அவர்கள் சார்பாக ஒரு வெள்ளி நாணயம் வழங்கி சிறப்பிக்க உள்ளார். அரசன் பேக்கரி அழகப்பன், அரசன் ஹோட்டல் உரிமையாளர் முருகன் அவர்கள் சார்பாக மேலும் ஒரு வெள்ளி காயின் வழங்கி சிறப்பிக்க உள்ளார்.
அத்தனை சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம்.
பல்வேறு வடமாடு நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டு தனக்கென்று தனி சிறப்பை பெற்ற காளையார்கள் ஒன்றியத்தினுடைய துணை பெரும் தலைவர் மேப்பல் ராஜா அவர்கள் சார்பாக மானாமதுரை பரிசு பெறுவதற்கு ஸ்ரீ வாரிகுரு உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
மானா மதுரைக்கு பெருமை சேர்த்திடவா?
பொன்னழகி அம்மன் குழு வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
போட்டினா இதிலே
காலையும் சிறந்த வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக தமிழ்நாடு வடமாடு நலச்சங்கத்துடைய மாநில செயலாளர் அண்ணன் ரெட் மோகன் அவர்கள் சார்பாக ஐநூத்தி ஒன்று, அரசாங்கத்தை சேர்ந்த வடமஞ்சிரத்தினுடைய புகழ் தூயர் காட்டுராஜா தினேஷ் அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று,
அண்ணா உட்கார எந்திரிங்க. அண்ணா அஞ்சாம் நம்பர் உட்கார எந்திரிங்க.
பாரதிய ஜனதா கட்சியினுடைய கிழக்கு மாவட்டத்துடைய தலைவர் அண்ணன் ராஜ சுமன் அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று, தேத்தாம்பட்டியை சேர்ந்த சரவணன் அவர்கள் சார்பாக ஐநூத்தி ஒன்று, மேலும் அரசன் பேக்கரி உரிமையாளர் சார்பாக ஒரு வெள்ளி நாணயம், கீழத்தத்தாம்பட்டியை சேர்ந்த மூப்பன் அவர்கள் சார்பாக ஒரு வெள்ளி நாணயம். அனைத்தையும் பெறுவதற்கு அனைத்து சுற்றுகளுக்கு வேஷ்டி மாலை அன்பளிப்பு வழங்கிக் கொண்டிருக்கின்ற அதிர்ஷ்டம் பர்னிச்சர் அதிர்ஷ்டம் நாயகரை சார்பாக சிறப்பித்துக் கொண்டிருக்கிறார்கள். பெருமகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறார்.
சீட்டடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
போட்டினா இதுலையா போட்டு
காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
மதுரை மாவட்டம் சேரும் சிறுவடி நாடு மேலூர் ஒன்றியம் வஞ்சி நகரம் ஊராட்சிக்கு உட்பட்ட தேத்தாம்பட்டி கிராம பொதுமக்கள் மற்றும் மணப்பட்டியை சேர்ந்த பன்னிரண்டு மாடுபிடி குழு வீரர்கள் சார்பாக ஐந்தாம் ஆண்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமாடு திருவிழாவிலே தற்சமயம் களம் கண்டுள்ள காலை மானாமதுரை ஸ்ரீ வாரிகுரு உரிமையாளர் சார்பாக கொங்கு கோனார் அவர்களாய்
அந்த காலை அடக்கிய ஒரே நோக்கத்தோடு நல்லுசாமி அரவிந்தன் பொன்னழகி அம்மன் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
காலை முதல் மாலை வரை இந்த நிகழ்ச்சியை மிக சிறப்பான முறையிலே கண்டுகளித்துக் கொண்டிருக்கின்ற சுற்று வட்டார கிராம பொதுமக்கள், ரசிக பெருமக்கள், எங்களுக்கு முழு ஒத்துழைப்பு கொடுத்துக் கொண்டிருக்கின்ற காவல்துறை அதிகாரிகள் அனைவருக்கும் கோடான நன்றியை தெரிவித்துக் கொள்கிறார்.
சீட்டடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
இந்த நிகழ்ச்சியை மிக சிறப்பான முறையிலே உள்ளூர் வாழ் வெளியூர் வாழ் நண்பர்களுக்கு தெல்ல தெளிவான முறையிலே யூடியூப் சேனலில் ஒளிபரப்பிக் கொண்டிருக்கின்ற பி கே மீடியா நிறுவனத்தாருக்கும் மிக சிறப்பான முறையில் ஒலிபெருக்கினுடைய உரிமையாளர் சத்யா ஆடியோ நிறுவனத்தாருக்கும் கலந்து கொண்டு சிறப்பு செய்த மாட்டினுடைய உரிமையாளர்களுக்கும் காலை முதல் மாலை வரை எங்கள் நிகழ்ச்சிக்கு உறுதுணையாக கொண்டிருக்கின்ற காவல்துறை அதிகாரிகளுக்கும் புகைப்பட கலைஞர்களுக்கும் கலந்து கொண்டு சிறப்பு செய்த மாட்டினுடைய உரிமையாளர்கள் மாடுபிடி வீரர்கள்
சீக்கிரங்கள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க. உங்களது கரகோசை வீரர்களை ஊக்க மருந்து ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திட வெட்டி பரிசை நிலை நாட்டிட. காலையில் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பான காலையா சிறப்பு மிக்க வீரர்களா.
தற்சமயம் களமிறக்கப்பட்டுள்ள காலை மானாமதுரை சிவகங்கை மாவட்டம் காளையார்கள் ஒன்றியத்துடைய துணை பெருந்தலைவர் மேப்பல் ராஜா அவரது காலை.
மாடுபடி வீரர்கள்
அந்த காலை எப்படி பரிசு ஒன்றே ஒரே நோக்கத்தோடு
காலை களம் வீழ்த்தப்பட்டு பத்து நிமிடங்கள் நிறைவடைந்து விட்டது.
நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கொண்டிருக்கின்றன.
இந்த கடுமையான போட்டியில் வருவதற்கு காலையில் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பான காலையா சிறப்பு மிக்க வீரர்களா.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக பாரதிய ஜனதா கட்சியினுடைய கிழக்கு மாவட்டத்துடைய தலைவர் அண்ணன் ராஜசிம்மன் அவர்கள் சார்பாக எழுபத்தி ஒன்று, தமிழ்நாடு வடமாடு நலச்சங்கத்துடைய மாநில செயலாளர் ரெட் மோகன் அவர்கள் சார்பாக எழுபத்தி ஒன்று, அரசாங்கத்தை சேர்ந்த வடமாடு புகழ் திரு தினேஷ் கார்த்திகராஜ் அவர்கள் சார்பாக ஐநூத்தி ஒன்று. எக்கச்சக்கமான சிறப்பு பரிசுகள் வந்து குவிந்த வண்ணம் உள்ளன. மேலும் கீழப்பட்டப்படி சேர்ந்த ஒவ்வொரு மூக்கன் அவர்கள் சார்பாக ஒரு வெள்ளி நாணயம், அரசு பேக்கரி உரிமையாளர் சார்பாக ஒரு வெள்ளி நாணயம், அரசு ஹோட்டல் உரிமையாளர் சார்பாக ஒரு வெள்ளி நாணயம், விழா கமிட்டியாளர் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐயாயிரத்தி ஒன்று. அத்தனை பரிசுகளை பெறுவதற்கு காளையார்கள் ஒன்றியத்துடைய துணை பெரு தலைவர் மேப்பல் ராஜா அவரது காலை.
அந்த காலை அடக்கிய வீரர்கள் ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் நல்லுசாமி அரவிந்தன் பொன்னழகி குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இதற்கு அடுத்தபடியாக மதுரை மாவட்டம் பூமங்கலப்பட்டியை சேர்ந்த பி கடை ராதாகிருஷ்ணன் அவரது காலை வாடிவாசல் அருகில் கொண்டு வருமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார்.
சீரியடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க. உங்களது கரகோசை வீரர்களை ஊக்க மருந்து.
பரிசு பெறுவதற்கு காலையின் சிறந்த காலை
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
போட்டியில இதிலேயா போட்டு
காலையில் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
மதுரை மாவட்டம் சேரும் சிறுகுடி நாடு வஞ்சிநகரம் ஊராட்சிக்கு உட்பட்ட தேத்தாம்பட்டி கிராம பொதுமக்கள் மற்றும் இளைஞர்கள் சார்பாக மணப்பேட்டையை சேர்ந்த மாடுபிடி வீரர்கள் சார்பாக ஐந்தாம் ஆண்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமாடு திருவிழாவிலே தற்சமயம் களமிறக்கப்பட்டுள்ள காலை காளையார்கள் ஒன்றியத்துடைய துணை பெரும் தலைவர் மேப்பல் ராஜா அவரது காலை.
அந்த காலை அடைப்போம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் நல்லசாமி அரவிந்தன் பொன்னழகி அம்மன் வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் வந்து கொண்டிருக்கின்றன.
பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
பரிசுத்தை பெறுவதற்கு காளையார்கள் ஒன்றியத்திற்கு பெருமை சேர்த்திடவா? மாடு களமிறக்கப்பட்டு பதிமூன்று நிமிடங்கள் நிறைவடைந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
காளையார்கள் ஒன்றியத்தோட துணை பெரும் தலைவர் மேப்பல் ராஜா அவரது காலை கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்றது.
அந்த காலை அடக்கிய தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் நல்லசாமி அரவிந்தன் பொன்னழகி அம்மன் வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இதற்கு அடுத்தபடியாக களங்காண காத்துக் கொண்டிருக்கின்ற மதுரை மாவட்டம் பூமங்கலப்பட்டியை சேர்ந்த டீக்கடை ராதாகிருஷ்ணன் அவரது காலை வாடிவாசல் அருகில் கொண்டு வருமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார்கள்.
அந்த காலை எதிர்கொள்வதற்காக மதுரை மாவட்டம் madhagupatti நேதாஜி புரட்சி படை ஆயுதப்பட்டியார்.
நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன.
பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சேரும் புதுவடி நாடு மதுரை மாவட்டம் மேலூர் ஒன்றியம் வஞ்சிநகரம் ஊராட்சிக்கு உட்பட்ட தேத்தாம்பட்டி கிராம பொதுமக்கள் மற்றும் இளைஞர்கள் சார்பாக வடமாடு என்றாலே அன்று முதல் இன்று வரை தனக்கென்று தனியை சிறப்பு பெற்ற மணப்பேட்டையைச் சேர்ந்த பன்னீராஜா மாடுபிடி குழு வீரர்கள் சார்பாக ஐந்தாம் ஆண்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமாடு திருவிழா. எங்க பாத்திரம் அண்ணே இங்கிட்டு வாங்க, பின்னாடி அண்ணே முன்னாடி நிற்கிறாள் வந்துருக்கிறேன்.
அப்ப
பரிசுத்தை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
ஓட்டினா இதுலயா போட்டு.
காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிவகங்கை மாவட்டம் காளையார்கள் ஒன்றியத்தோடு துணை பெரும் தலைவர் மேப்பல் ராஜா அவரது காலை. அந்த காலை எப்படி முடிந்து பரிசு வென்றிருக்கிறோம் என்ற ஒரே நோக்கத்தோடு
வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் நல்லசாமி அரவிந்தன் பொன்னழகி அம்மன் வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
தம்பி எங்களுக்கு பேசக்கூடாது, யாராவது கமிட்டி பேசுங்க. எங்கள்கிட்ட எழுதி கொடுத்ததை நாங்கள் எழுதி
இந்த கடுமையான போட்டியிலே பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களே, உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஐந்து நிமிடங்கள். வீரர்களே, உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஐந்து நிமிடங்கள்.
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம்
காளையார்கள் ஒன்றியத்தோடு துணை பெரும் தலைவர் மேப்பல் ராஜா அவரது காலை.
அந்த காலையை கட்டாயம் முடித்து
நல்ல அரவிந்தன் கீழே உட்காருங்கண்ணே.
நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் வந்து கொண்டிருக்கின்றன.
இந்த பரிசு வருவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சேரும் சிறுவடி நாடு மதுரை மாவட்டம் மேலூர் ஒன்றியம் வஞ்சி நகரம் ஊராட்சிக்கு உட்பட்ட தேத்தாம்பட்டி கிராம பொதுமக்கள் மற்றும் இளைஞர்கள் சார்பாக அன்று முதல் இன்று வரை தனக்கென்று தனி சிறப்பு பெற்ற மணப்பட்டியை சேர்ந்த பன்னீராஜா மாடுபிடி குழு வீரர்கள் சார்பாக ஐந்தாம் ஆண்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமாடு திருவிழா. பரிசு வெல்ல போவது காளையா காளையர்களா?
காலையா காலையர்களா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா.
இதற்கு அடுத்தபடியாக களங்கான காத்துக் கொண்டிருக்கின்ற காளை மதுரை மாவட்டம் கொட்டாம்பட்டி அருகாமையில பூமங்கலப்பட்டியை சேர்ந்த டீக்கடை ராதாகிருஷ்ணன் அவர்கள் காளை வாடிவாசல் அருகில் கொண்டு வருமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார்.
அந்த காலை எதிர்வதற்காக மதுரை மாவட்டம் நாவினிப்பட்டி நேதாஜி புரட்சிப்படை. அப்ப அள்ளி குத்துங்களா? நாவினிப்பட்டி நேதாஜி புரட்சிப்படை.
நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன.
உற்சாகப்படுத்துங்க.
பரிசு வெல்ல போவது காளையா காளையர்களா?
காலையில் சிறந்த காலை, வீரர்கள் சிறப்பான. அப்ப அப்ப வருவாங்க, அப்ப வருவாங்க, கீழே உட்காருங்க.
அண்ணே முன்னாடி வாணே, அண்ணே பின்னாடி வாங்கண்ணே, பின்னாடி வாங்கண்ணே, பின்னாடி வாங்க, பின்னாடி வாங்க, கொஞ்சம் வாங்கண்ணே.
அப்ப வருவாங்க வருவாங்க. சீக்கிரம் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க. உங்களது
வீரர்களே, உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி மூன்றே நிமிடங்க.
மாடுபிடி வீரர்களே, மாட்டின் உரிமையாளர் கடைசி மூன்றே நிமிடம். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகை வருவதற்கு காலையில் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
வீரர்கள் இதோ தயாராகிவிட்டார்கள், வீரர்கள் இதோ நெருங்கிவிட்டார்கள். காளையா காளையர்களா? காளையா காளையர்களா?
இந்த மாட்டுக்கு மேலும் சிறப்பு பரிசாக மணப்பட்டி ஆர்ப்பு
அனைத்து மாடுகளுக்கும் அண்டா வழங்கி சிறப்பித்துக் கொண்டிருப்பவர் காளையா காளையர்களா? காளையா காளையர்களா? எங்க பாப்பா? காளையா காளையர்களா? காளையும் சிற வீரர்கள் காளையா காளையர்களா? காளையா வீரர்கள் வெற்றி பெற்றார்கள். நோட்டை. வீரர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது.
அந்த விரைந்து வாகன
பூமங்கலப்பட்டி டீக்கடை நலவாக்கு அவரது காலை.
அந்த வேலை எதிர்வதற்காக மதுரை மாவட்டம் நாவினிப்பட்டி நேதாஜி புரட்சிப்படை.
பூமங்கலப்பட்டி டீக்கடை நலவாக்கு.